Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க போத்திஸ் கலெக்ஷன்ஸுங்க. போத்திஸ் கலெக்ஷன்ஸ்ல பேஸ்கெட் saree collections நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேரும் இருக்கு, ஃபங்க்ஷன் வேரும் இருக்கு, சூப்பராக இருக்கு. அதுவும் இல்லாமல் ஃபுல் ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாங்க. காட்டன்லேருந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்டே பாருங்க, சூப்பரான ஒரு saree, ஒரு டபுள் பார்டர்ல நல்ல ஒரு செக்குடு போட்ட மாதிரி. ஸோ 875 ருபீஸ்க்கு நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ் வேருக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு டபுள் கலந்த ஒரு நல்ல ஒரு ஃபேப்ரிக்கு நல்லா இருந்ததுங்க. ஸோ சிம்பிளஸ்ட் இந்த வளகாப்பு, பர்த்டே இப்படி எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு அழகான saree. ஒரு நல்ல ரா சில்க் முத்திசும் சேர்ந்து வந்த ஒரு கலவையான ஒரு சாரின்னு சொல்லலாங்க. ஸோ இப்போ ரொம்ப அப்டேட்டாக இருக்கிறது தான் இந்த கலெக்ஷனுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அண்ட் இதில் வர அந்த லோகோ சூப்பராக இருக்குதுங்க. 875. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற 0422 இருக்கு பாருங்க, லேண்ட்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஸோ அது மூலியமா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பாங்க. வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. 875க்கு நம்ம போத்தீஸ்ல சூப்பரான collections, first basket saree collections தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுக்குள்ள பட்ஜெட் ரேஞ்ச் எல்லாம் இருக்குங்க. நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு பேஸ்கெட்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேஸ்கெட் ஒவ்வொரு ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு ஃபேப்ரிக் ஸோ செமையா இருந்ததுங்க. டிஃப்ரெண்ட் கலவை ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பாலி சில்க் saree மாதிரிங்க, பிரிண்ட் வச்ச மாதிரி, பிளாக் பிரிண்ட் வச்ச மாதிரிங்க. அதுல டசல்ஸ் வந்துருந்தது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி வர்ற ஒரு நல்ல காட்டன் தான். ரேட் பார்த்துருப்பீங்க 625. ஆனா இதுல வந்து பீடிங் ஒர்க் இருக்கு. நான் காமிப்பேன் இப்ப பாருங்க. இதுல ஒரு பீடிங் ஒர்க் இருக்கு. நல்லா இருந்தது இந்த சாரிக்கு இந்த பீடிங் ஒர்க். இதுல காமிப்பேன் பாருங்க. கீழே வந்து உங்களுக்கு பீடிங் ஒர்க் இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாங்க. கலர் காம்பினேஷன்ஸ் இதுல நல்லா இருந்தது. சிந்தட்டிக் காட்டன் saree கூட சேர்ந்ததுதான் இதெல்லாமே. கொஞ்சம் காட்டன் வந்து கலவையா வரும். நல்லா இருக்கு. இதுக்கு வந்து ஃபால்ஸே வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா பீடிங் கொடுத்துருக்குறாங்களே, நல்லா இருக்கு. அப்புறமே சிங்கிள் ஃபிளீட் விடலாங்க. சிங்கிள் ஃபிளீட் விட்டு கட்டுறவங்களுக்கு இந்த saree ஒரு எலகண்ட். ஏன்னா அந்த பீடிங் ஒர்க் வந்து எலகண்டா காமிக்கும், அதுதாங்க. ஸோ இந்த ரேஞ்சுக்கு அழகான ஒரு saree. பக்கத்தாலேயே பாலிசி இருந்தது, அதுவும் நம்ம பார்க்கலாம். பாருங்க, பீடிங் ஒர்க் பாருங்க. எந்த சாரியோ அந்த சாரிக்கு தகுந்த பீடிங் ஒர்க் கீழே கொடுத்துட்றாங்க. தர்சில்ஸும் இதுல இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் பேஸ்கெட்ல பார்த்தீங்கன்னா இது சிந்தட்டிக் காட்டன் தான். லிச்சி கூட வர ஒரு அழகான கலெக்ஷனுங்க. லிச்சி இன்னும் கொஞ்சம் சைனபிளா இருக்கு. இது கொஞ்சம் காட்டன் மிக்ஸோட உங்களுக்கு வர்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு, பரவாயில்ல. ஸோ ரேண்டமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் 475 ருபீஸ்க்கு ஒரு ஆரணி சில்க் saree மாதிரி. ஆரணி இது ப்ளஸ் ஆர் மைனஸ் சாரின்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு பேர் ப்ளஸ் ஆர் மைனஸ் சாரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துன்னா இது ஆரணிக்கு கூட வராது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால ப்ளஸ் ஆர் மைனஸ் சாரீங்க. ஸோ சிம்பிளஸ்ட்டுக்கு ஒரு கிஃப்ட்டுக்கு அழகான saree. So இது நிறைய கலர்ஸ் இருக்கு, நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆன்கோயிங் ட்ரெண்டிங், எப்பவுமே ட்ரெண்டிங் டீச்சர்ஸ் சாரின்னு சொல்லலாங்க. 290 ரூபாய். ஸோ நல்லா இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் சாரின்னு சொல்லுவாங்க, டீச்சர் சாரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதுசு புதுசா வந்திருக்கிறனால கோலங்கள் சாரின்னு சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச saree தான். இதுல புதுசா அப்டேட் வந்திருக்கிற புது லோகோஸோட வந்திருக்கு. எப்பவுமே ஒரு saree எடுக்க போனோம்னா இந்த saree எடுக்காம போக மாட்டாங்க. ரஃப்யூஸ்க்காகட்டும் கட்டுவாங்க. இந்த சம்மருக்கு இதுவும் கூட நம்மளுக்கு வந்து சூப்பரான சாரின்னு தான் சொல்லலாங்க. கட்டுறதுக்கு எப்படி கட்டின துவைச்சாலுமே அதே மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஃபேப்ரிக் 765 ரூபாய்க்கு நல்லா இருந்தது. ஸோ நல்ல பார்டர் வச்சு ஃபங்க்ஷன் வேர் தான். லினன் ஃபேப்ரிக்ல, லினன்லேயே நல்லா பெரிய பார்டர், டிஜிட்டல் பிரிண்டோட வந்திருக்கு.
ஸோ என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு இருக்கிறதுனால இதை வந்து தாண்டி தான் போவாங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச saree. இதுல வந்து பட்ஜெட் ரேஞ்சிலும் இருக்குது பாருங்க. 560 ரூபாய்க்கும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ நல்லா லாங் பார்டர் வந்ததுன்னா அது ஒரு ரேட்டு, ஒரு ஷார்ட் பார்டர் வந்ததுன்னா ரேட்டு. ஸோ இதுக்குள்ளார தான் இருக்கிற கலெக்ஷன். அது டிஜிட்டல் பிரிண்ட்ல நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இன்னொரு saree silk ஃபேப்ரிக்லேயும் நம்மளுக்கு இருந்தது இதுக்குள்ளாரையே. இதெல்லாம் வந்து பியூர் லினன் கூட வர்ற ஒரு அழகான கலெக்ஷன் சொல்லலாங்க. அது நம்மளுக்கு பேஸ்கெட் சாரியில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நான் சொன்னேன், இதுல ஒரு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி ஒன்று இருந்ததுன்னு. டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்லா இருந்தது. இதுக்குள்ளார தான் இருந்தது. 719 ரூபாய்க்கு இருக்குங்க. 719 ருபீஸ்க்குங்க. ஸோ இது விட்டு அந்த பக்கம் போனோம்னா நம்மளுக்கு இது பாட்லி சாரீங்க. இந்த ஒரு saree வந்து பாட்லி சாரியா இருக்கு. நான் ஷார்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருக்கிறேன், அதுல பாருங்க. பாட்லி saree, பாட்லி saree விரும்புறவங்க இந்த saree miss out பண்ணிடாதீங்க. பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற பாட்லி saree 450 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ஸோ அப்படியே போனோம்னா தாளம்பூ டிசைன்ல அழகான ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல தான் இருந்தது. இதெல்லாமே ஒரு கட்டினா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதோட பார்டர், இதுக்கு வர லோகோ செமையா இருக்குது. இதுல ஒரு மூணு நாலு கலர் இருந்தது. முந்தானை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு முந்தானை தான். பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வேர் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து உண்மையிலுமே இதுக்கு முந்தான பிளவுஸு உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. 615 ரூபாய்க்கு ஒரு அழகான சாரீங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இதுல மூணு கலர் இருந்ததுங்க. நம்மளுக்கு மைசூர் சில்க் மாதிரி காமிக்கிற ஒரு அழகான ஃபேப்ரிக். முந்தானிக்கு வேண்டியே நம்ம இதை எடுக்கலாங்க. நல்லா இருக்கும். நல்லா ரிச்சி லுக்கா கொடுக்கும். ஸோ த்ரீ கலர்ஸ் என்னமோ தான் இருந்தது. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சாரீஸ், டோலா சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். டோலாலேயே இப்போ நம்மளுக்கு வந்திருக்கிற ஒரு அழகான டபுள் பார்டரோட ஒன்று வந்து ஜரி பார்டர், ஒன்று வந்து அவங்க அந்த பிரிண்டோட வர ஒரு பார்டர் மாதிரிங்க. ஸோ வெரைட்டி இருந்தது, எப்பவுமே பார்க்கறதான்ட்டு. ஸோ அடுத்தது என்னன்னு பார்க்கலான்னா ஒரு சர்ப்ரைஸான கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ள இருக்குது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்குங்க. இந்த நான் இப்போ வச்சிருக்கிற ஃபேப்ரிக் எல்லாமே உண்மையிலுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இதுக்குள்ளார தான் சிஃபான். நான் வச்சிருக்கிறது வந்து சிஃபான்ல ஜார்ஜெட்டுங்க. ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலுமே. க்ரஷ் சிஃபான் கூட சேர்ந்தது. ஸோ க்ரஷ் சில்க்குன்னு போட்டுருக்குது பாத்தீங்களா?
ஸோ 8 சம்திங் தான் இருக்குது பாருங்க, 890 அந்த மாதிரி நல்லா இருந்தது. இந்த கலரும் சரி, இந்த சாரீ சரி சூப்பரா இருந்தது. ஸோ இதுலயே நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் உள்ளது. இது வந்து ஜார்ஜெட்டு, ஜார்ஜெட்லயே ஃபுல்லா உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருந்தது உள்ள. சீக்வன்ஸ் ஒர்க் மீன்ஸ் அந்த சாரியோடவே உங்களுக்கு வந்து அது ஒரு ஒர்க் வந்திருக்கும். 1200 சம்திங் அந்த மாதிரி தான் வரும் இந்த சாரீ. ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. இதெல்லாம் வந்து ஃபேப்ரிக் வைஸ்ல வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து உண்மையிலுமே கிடைக்காது. 3000 உள்ளது காப்பியோட நம்மளுக்கு வந்திருக்கிற சாரீ தாங்க. ஸோ 1000குள்ளார நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. 1800, 1075 ருபீஸ் தான் வருது பாருங்க. இந்த பிளாக்குங்க, பிளாக் பியூட்டில நிறைய அதுக்குள்ள இருந்ததுங்க. டபுள் பட்டால பாருங்க ஜார்ஜெட்ல. ஸோ ஓரியன்ட் சாரீ அப்படின்னு வந்திருக்குங்க, ஓரியன்ட் சாரின்ட்டு. ஸோ 1000, 1075 இப்படித்தான். 1075 பார்த்தீங்களா? ஸோ 800 ஃபர்ஸ்ட் பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உண்மையிலுமே. இதுல கலர்ஸும் இருந்ததுங்க பாருங்க, வயலட் கலர் வருது பாருங்க. ஸோ இது மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இது ஒரு தனி டைப் ஆஃப் ஒரு அழகான சாரீ, நல்லா கிராண்டா காமிக்கிற 1075 உள்ள சாரீ தாங்க. ஸோ நல்லா இருந்தது. வெரைட்டி வெரைட்டியா இருந்தது. கலர்ஸ் இதுக்குள்ள நிறைய இருந்தது. உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்கும்போதே நல்லா தொடும் போதே குளு குளுன்னு இருந்தது. ஸோ டபுள் பட்டால பாருங்க, ஜார்ஜெட் தாங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சில்க் மாதிரி வரும். ஆனா வந்து டபுள் பட்டாப்புல நல்லா இப்போ எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஜார்ஜெட்லயுமே அருமையான ஒரு சாரீ தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கும் ஃபேப்ரிக், ஓரியன்ட் சாரீ அப்படின்ட்டு வந்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா rare rabbit saree. Rare rabbit சாரின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ புதுசா வந்திருக்கிற ஒரு ரேர் ரேபிட் வந்து ஒரு ஃபேப்ரிக்ல பாருங்க. இதெல்லாம் ரேர் ரேபிட் தாங்க, நல்லா இருக்கு. பேஸ்கெட்ல உண்மையிலுமே வித்தியாச வித்தியாசமா போட்டிருக்கிறாங்க. 1075க்கு சூப்பரா இருந்தது பாருங்க. இதுவுமே பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட். இதுக்கெல்லாம் ஜுவல்லே தேவையில்லை. இப்ப நான் வச்சிருக்கிற இதுக்கெல்லாம் சாரி கட்டினாவே அலகண்டா இருக்குங்க. சூப்பரான ஃபிளீட் செட்டில் ஆகும், நல்லா இருக்கும். லைட் வெயிட் செட்டில்டா வர்ற ஒரு ஃபிளீட் வர சாரீங்க. இந்த சாரி எல்லாம் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ ஆன்லைன் போயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலியமா வாங்கிக்கலாங்க. ஸோ thank you friends. உண்மையுமே பட்ஜெட் ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து பேஸ்கெட் இருக்குது. ரேண்டமா பார்த்துட்டு வரும்போது சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து மிஸ் அவுட் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்தடுத்தது நம்ம என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, டோலாலேயே வந்திருக்கிற அழகான ஒரு நல்லா இருக்கு லோகோஸ் எல்லாம். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்ல இவ்வளோ இருக்கு, பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. So thank you friends, thank you for வாட்சிங்.